நான் ஆலம் ட்ரஸ்டுடைய நிறுவனர், அதாவது ஆலம் அறக்கட்டளையின் நிறுவனர். இந்த நிறுவனர் ஆனதே குடியால தான். நான்லாம் நிறுவனர் ஆவனா நினச்சி கூட பார்க்கல குடிக்கிற காலத்தில். ஆனால் ஏன் ஒரு அமைப்புக்கு வந்தேன், குடியில்லாத வாழ்க்கை வாழும்போது நிறுவனர் ஆவேன்னு நினைச்சேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே மாதிரியே ஒரு கூட்டத்தில் பேசுறேன். நான் சொந்தமா டி அடிக்ஷன் சென்டர் கட்டுவேன். நீங்களாம் உட்காந்துருக்கீங்கல்ல, இந்த மாதிரி ஏ மெம்பர்ஸ் உட்காந்துருப்பாங்க. இவரு கூட தெரியுமா என்னன்னு தெரியல. நான் சொந்தமா சென்டர் கட்டுவேன் அப்படின்னு. அப்ப அந்த இடத்துல நிறைய பேர் வந்து நீதிபதிகள் ஆயிடுவாங்க, நீதி அரசர் ஆயிடுவாங்க. அதாவது பத்திரிகையாளர் எப்படி கமெண்ட்ஸ் எழுதுவாங்க, யூடியூப்ல எல்லாம் பார்ப்பீங்களா, ஃபேஸ்புக்ல எல்லாம் கமெண்ட்ஸ் போடுவாங்க. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சான். என்ன என்னன்னா, முதல்ல இது குடிக்குதா குடிக்காம இருக்குதா பாடுறா, முதல்ல மெடல் வாங்குதா பாடுறா, அதுக்கப்புறமா சொந்தமா ரியாப் கட்டுமா அப்படின்னு. நான் ஒரு நிஜமா ஒரு வெறி பிடிச்சவன். நான் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கிறதுல வெறி பிடிச்சவன். குடிக்கூடாது அவ்வளவுதானே, குடிக்க மாட்டேன். கையை காலை கட்டி வாயில ஊத்துனாதான் உண்டு. அதுவே எங்க போய் அந்த தெம்பு திராணி நம்பிக்கை கிடைச்சதுன்னா ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ்ல தான். இது சொல்லியாச்சு. வாயில வடை சொல்லாமா, வாயில தோசை சொல்லாமா? நிறைய பேர் சொல்லுவானுங்க, பாத்துருக்கீங்களா? நான் வாயில வடை சொல்ல மாட்டேன், செயல்படுத்துற ஆள். அதுக்கு உண்டான முயற்சி பண்ண, இடம் வாங்கி போட்டேன். இந்த மாதிரி ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க, இருபத்தி ரெண்டு இடம் வாங்கி போட்டேங்க. எல்லாமே இன்னைக்கு பெரிய சீல இருக்கு, எல்லுல இருக்கு. என்னை பார்த்தா தெரியாது, சாதாரணமாக தான் இருப்பேன். எனக்கு அந்த பந்தா படோடோபம் அந்த இதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுவேன். இப்போ இங்கே கூட நான் நீங்கள் என்ன உணவு உண்றீங்களோ அதான் உண்றேன். எனக்கு ஒன்றும் ஸ்பெஷல்லாம் கிடையாது. நான் நினச்சா ஸ்பெஷலாக சாப்பிட்லாம். எனக்கு கேள்வி கேட்கறது யாரும் இல்லை. செய்யணும் செய்ய போகிறாங்க, சமைச்சு கொடுனா சமைச்சு கொடுக்க போகிறாங்க. சிலிண்டர் இருக்குது, விறகடுப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன்னா அதில் எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஒரு சாப்பாடுடைய அருமை எனக்கு தெரியும். நான் பட்னியாலாம் இருந்திருக்கிறேன். வருமானம் இல்லாத காலத்தில் பட்னியாக இருந்திருக்கிறேன். அதாவது பள்ளி பருவத்தில், பள்ளி பருவம் முடித்த பிறகு என் நண்பர்கள்லாம் கல்லூரி போன காலகட்டத்திலலாம் எனக்கு டீ வாங்கி கொடுக்க கூட ஆள் இல்லை. சொல்லப்போனால் அவனுங்க சாப்பிட்டு கொடுக்குற டீ கொடுப்பானுங்க, குடிப்பேன். அவனுங்க சாப்பிட்டு ஸ்மோக் பண்ணி கொடுக்குற சிகரெட்டை கொடுப்பானுங்க, குடிப்பேன். இப்படிதான் இருந்தது என் நிலை.
எல்லாரும் மாதிரியும் கனவு காணுவோம் இல்லையா? எல்லாரும் கனவு காணுவோம். ரோட்ல போகும்போது தங்கம் கிடைக்காதா, திடீர்னு குபேரன் ஆயிட முடியாதா, கூரை கூரை பிச்சு எவனா கொட்டிட மாட்டானா அப்படின்ற கனவுகள் எனக்கும் இருந்தது. கனவு மட்டும் காண என்ன பயன்? ஒண்ணுமே கிடையாது. அதுக்குண்டான வாய்ப்புகள் நேரங்கள் அமையணும் இல்லையா? எனக்கும் ஏதோ ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. ஒரு தொழில் செஞ்சேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குரோத் ஆச்சு, நல்ல வளர்ச்சி அடைஞ்சேன். நல்லா வளரும் போதுதான் சாத்தான் என்ன பண்ணோம், வேதம் வரும். இந்த ஏதேன் தோட்டம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிறிஸ்துன்னு அதான் பைபிள்ல வரும். ஆதாம் ஏவாள் படைச்சு கடவுள் ஏதேன் தோட்டத்துல விட்டாராம். விட்டுட்டு நன்மை தீமை அறிகிற கனியன்னு சொன்னாராம். இந்த மரம் வந்து நன்மை தீமை அறிகிற மரம், இதுல வர கனியை சாப்பிட்டா உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சிடும், அது உனக்கு தேவையில்லை. மற்ற எல்லா விஷயங்களையும் நீ ஆண்டு அனுபவிக்கலாம். ஜீவராசிகள் மிருகங்கள் எல்லாம் உன் பேச்சு கேட்கும், நீ என்ன பேர் வைக்கிறியோ அதுலதான் அது செயல்படும் அப்படின்னு. இந்த சர்வரூபத்துல பாம்பு வந்து, அதான் சாத்தான் வந்து அந்த பெண் கிட்ட போய் சொல்லி, இதை சாப்பிட்டா நீங்க வந்து கடவுளா மாறிடுவீங்க, அதனாலதான் இந்த கனியை புசிக்காத அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போய் கணவர்கிட்ட சொல்லி அதை புசிக்க வேலையை பாரு அப்படின்னு. எந்த விஷயத்தையுமே பொம்பளை கிட்ட சொன்னா என்ன ஆகும்? பொம்பளை சொன்னா சில ஆம்பளைங்க கேட்பாங்க. உண்மையா இல்லையா? நான்லாம் அப்படிலாம் இல்லை. நான் நான் என்ன சொல்லணும் அதான் கேட்பேன். எங்க அப்பா சொன்னாலும் கேட்க மாட்டேன், எங்க அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டேன், என் பொண்டாட்டி சொன்னா கேட்க மாட்டேன். என் பொண்டாட்டி சொன்னா சுத்தமா கேட்கவே மாட்டேன். இன்ன வரைக்கும் அப்படிதான். அவ சொல்லி ஆதாம் என்ன பண்ணா, கனியை புசிச்சான். அவன் நிர்வாணின்றது தெரிஞ்சு போச்சு. நான் நிர்வாணமா இருக்கிறேன் அப்படின்னு வெக்கம் மானம் சூடு சொரணை வந்தது. இலைத்தழையை கட்டிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து இறைவனால துரத்தி அடிக்கப்பட்டான். நீ ஜீவன் இருக்கும் வரை நெற்றி வேர்வை நிலத்துல விழ சாப்பிடுவ, சபிக்கப்படுவன் அனுப்பிச்சு விட்டான். அந்த மாதிரிதான் எனக்கும் நல்லா குரோத் ஆச்சு, நல்லா வந்தது. சாத்தான் நண்பர்கள் மூலமா வேதம் ஓதுச்சு. மச்சான் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு தூக்கம் வரலடா, நான் என்னைக்கோ ஒரு நாள் சாப்பிடுவேன், அக்கேஷனல் ட்ரிங்கர் நானு, என்றோ ஒரு நாள் குடிக்கிற குடிகாரன் நானு, தினமும் குடிக்கிற குடிகாரன்லாம் கிடையாது. விழா காலங்களையோ துக்க காலங்களையோ குடிக்கிறவன், ஒரு நியூ இயர் ஒரு கிறிஸ்துமஸ் அந்த மாதிரி கொஞ்சோண்டு குடிக்கிறவன். நண்பன் வந்து என்ன சொன்னா, என் மனைவி வந்து பிரசவத்துக்கு போறாங்க, போகும்போது தூக்கம் வரல, அப்போ நண்பர்கிட்ட கேட்குறேன், தினமும் ஒரு கட்டிங் சாப்பிட்டு படு, தூக்கம் வரும். நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு ஒரு புல்லு வாங்கிட்டு போயிடுவேன். எனக்கு தனி ரூமு, ஏசி அறை, சாப்பாடு வீட்டில் எடுத்துட்டு போயிட்டு உள்ளே போட்டு சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டு தூங்கிடுவேன். இதை ஒழுங்கா தினமும் ஒழுங்கா அளவோட கட்டிங்கோட செஞ்சிருந்தா எனக்கு தொல்லையே இல்லை. இது என்னாச்சுன்னா கட்டிங்கு குவாட்டராச்சு, குவாட்ரு ஆஃப் ஆச்சு. அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, வீட்டில் அப்பா அம்மா எல்லாரும் தெரிஞ்சு போச்சு. அப்புறம் எவனுக்கு மதிக்கணும்? பொண்டாட்டிக்காரி, அவங்க அப்பா மிலிட்ரியில இருந்தவர், என் மனைவியோட தாய் மாமனுங்க நாலு பேரும் மிலிட்ரிக்காரனுங்க. அதுல ஒருத்தர் ஒருத்தர் வந்து பாகிஸ்தான் வாரில் ஃபைட் பண்ணி தொடையிலெல்லாம் புல்லட்லாம் பாஞ்சு பிளேட் வச்சவர். எல்லாம் அங்கே போனால் நல்லா ஜமாவா சேர்ந்து குடிப்பாங்க. அதனால மனைவிக்கு என்னாச்சு, நான் குடிக்கிறது பெருசா தெரியல. சரி, அப்பா மிலிட்ரிக்காரன், தாய் மாமன் மிலிட்ரிக்காரன், எல்லாம் வீட்லயே உட்காந்து ஜாலி பண்ணுவாங்க. சரி, ஏதோ ஒன்று விட்டுட்டா. இது என்னாச்சுன்னா நாலு நாளையில இதான் இங்க வந்து தான் தெரியும் வளரும் தன்மையுடைய நோய் பாதிப்புகள் அதிகம்னு. என்னுடைய அளவுகள்லாம் மாறிடுச்சு. நான் எடுத்த ஒன்றும் ஃபுல்லாம் குடிக்கல. கடைசியில நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியலங்க. நான் ஒரு நாளைக்கு விடிய காலைல ஆரம்பிச்சேன்னா நாலஞ்சு புல்லு குடிப்பாங்க, சத்தியமா குடிப்பாங்க. என்ன மாதிரி எனக்கு குடிச்சவனுக்கு தெரியும். ஏன்னா எனக்கு